Thalapathy Vijay அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஓரிரு படங்கள் தான் நடிக்க போகிறதா வந்து நேற்றே அவர் வந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். ஸோ அதிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சினிமா விட்டு அவர் வந்து விலக போகிறாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவருடைய கடைசி படம், சினிமா துறையில் அவருடைய கடைசி படம் என்ன படமாக இருக்க போகுது, என்ன மாதிரி ஜேர்னலில் இருக்க போகுது, அந்த படம் எந்த இயக்குனர் இயக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸ் வந்து பரவிட்டு வந்துட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் தான் அவரோட அடுத்த படத்தை இயக்க போகிறாரு, ஐசரி கணேஷ் தான் வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக இன்னொரு தகவல் என்ன வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் சங்கர் வந்து விஜயை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் வந்து பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுவும் ட்ரிபிள் ஆர் படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து இந்த படத்தை தயாரிக்க போகிறதாகவும் அதுக்கு சங்கர் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த படம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சம்மந்தமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ முதல்வனுக்கு அடுத்து சங்கர் வந்து விஜயோட இணைய போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல்வன் வந்து விஜய் பண்ண வேண்டிய படம் தான். ஸோ அந்த படம் மிஸ் ஆனதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் பண்ண வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நண்பன் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணாங்க. இப்போது வந்து விஜய் வச்சு இன்னொரு படம் பண்ணால் அந்த படம் எப்படிப்பட்ட ஜேர்னலில் இருக்க போகுது அப்படின்றது உங்களுக்கு எதுவும் தோணுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.